தமிழகம் முழுக்க மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு வராரு. முதற்கட்டமா 9 மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய 40 சட்டமன்ற தொகுதிகள்ல எழுச்சி பயணம் மேற்கொண்டுட்டு வராரு. அதுபடி 10ஆம் நாளான இன்று ஜூலை 18ஆம் தேதி திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்கள்ல உள்ள நன்னிலம், திருவாரூர், கீழ்வேளூர் ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகள்ல பிரச்சாரம் மேற்கொள்றாரு. அங்கு மக்களுக்கு நடுவே எழுச்சி உரையாற்றாரு. மாலை 4 மணிக்கு நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில கொள்ளுமாங்குடி கடைவீதியில இருந்து ரோட் ஷோ போறாரு. பின்னர் மாலை 4:30 மணி அளவுல நன்னிலம் பேருந்து நிலையம் அருகே மக்களிடையே எழுச்சி உரை ஆற்றுகிறாரு. அதுக்கப்புறமா மாலை 5:30 மணி அளவுல திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில உள்ள திருவாரூர் கடை தெருவுல ரோட் ஷோ போறாரு. அதை தொடர்ந்து திருவாரூர் பேருந்து நிலையம் கிட்ட எழுச்சி உரை ஆற்றுறாரு. அதுக்கப்புறமா நாகப்பட்டினம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதியில எழுச்சி உரை ஆற்றுறாரு. மக்களை காக்கவும் தமிழகத்தை மீட்கவும் அதிமுக பொதுச் செயலாளரோட எழுச்சி பயணத்துக்கு மக்கள் அளிச்சுக்கிட்டு வரக்கூடிய ஆதரவை பார்த்து ஸ்டாலினும் திமுகவினரும் கலக்கத்துல இருக்காங்க.